சுரக்காயில் சட்னியா? அட ஆமாங்க, சுரக்காய் சட்னி எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு கடாயில் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுந்து பருப்பு, கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். நூறு கிராம் சுரக்காய், கொஞ்சமாக புளி, நாலு சின்ன வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு ஒரே ஒரு வெள்ளை பூண்டு, கொஞ்சமாக இஞ்சி போட்டுக்கலாம். போட்டுட்டு கொஞ்சம் நேரம் இதை நல்லா வதக்கிக்கலாங்க. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இதை நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டுக்கலாம். இதையும் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் இதை நல்லா வதக்கிக்கலாங்க. அப்படியே தேங்காய் சட்னி மாதிரி இருக்குங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான சட்னி சுரக்காய் சட்னி. சுரக்காய் சாப்பிடாதவங்க இந்த மாதிரி சுரக்காய் சட்னியை அரைச்சி கொடுத்தீங்கன்னா நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். ரெண்டே ரெண்டு டீஸ்பூன் மட்டும் பொட்டுக்கடலை போட்டுக்கலாங்க. உப்பு வந்து நம்ம கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா சுரக்காய் நீர்க்காயில் செய்யும் போது உப்பு கம்மியாக போடுறது ரொம்பவே நல்லது. அவ்வளோதாங்க, நல்லா வதக்கியாச்சு. இதை நல்லா ஆற வச்சு ஒரு மிக்ஸி ஜாரில் மாற்றி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்போ பார்த்தீங்கன்னா அரைச்சா சூப்பரான நமக்கு சுரக்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. அப்படியே ஒரு குட்டி தாளிப்பு, கடுகு கருவேப்பிலை போட்டு தாளித்து இட்லியோ தோசை தொட்டு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள்.